சிறு மீன் குஞ்சின் சாகச பயணம். ஒருமுறை அலைகள் ஆர்ப்பரிக்கும் நீல பெருங்கடலில் மிக சிறிய மீன் குஞ்சு ஒன்று வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் குட்டி. குட்டி மற்ற மீன் குஞ்சுகளைப் போல இல்லாமல் கடலின் ஆழங்களையும் அதன் ரகசியங்களையும் அறிய பேராவல் கொண்டது. இவ்வளவு பெரிய கடலில் என்னவெல்லாம் இருக்குமோ என்று அது அடிக்கடி சிந்திக்கும். அதன் நண்பர்கள், குட்டி, நீ ரொம்ப சின்ன மீன், பெரிய கடலில் நிறைய ஆபத்துகள் இருக்கு, நாம இங்கேயே விளையாடலாம் என்று எச்சரிப்பார்கள். ஆனால் குட்டியின் மனதில் தைரியமும் அறியும் ஆவலும் நிறைந்திருந்தன. ஒரு நாள் சூரியனின் பொன்னிற கதிர்கள் கடலின் மேற்பரப்பில் பட்டு மின்னிய காலை பொழுதில் குட்டி ஒரு முடிவெடுத்தது. நான் பெரிய கடலை பார்க்கப் போகிறேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டது. அதன் துணிச்சலான இந்த பயணம் தொடங்கியது. முதலில் அது நீல நிற பாறைகள் நிறைந்த பவள பாறைகளின் வழியே நீந்தியது. அங்கே வண்ணமயமான மீன்கள், மெதுவாக அசையும் கடல் தாவரங்கள் என பல புதிய விஷயங்களைக் கண்டது. குட்டிக்கு பயம் ஒருபுறம் இருந்தாலும் அதன் ஆவல் அதை பெரிய உலகை நோக்கி இழுத்துச் சென்றது. பவளப்பாறைகளை தாண்டிச் சென்றபோது குட்டி ஒரு பெரிய சுறாமீனை பார்த்தது. சுறாமீன் குட்டியை பார்க்கவில்லை என்றாலும் குட்டிக்கு ஒரு கணம் உடல் நடுங்கியது. ஆனால் நான் தைரியசாலி என்று தனக்கு தானே கூறிக்கொண்டு ஒரு பெரிய பாறையின் பின்னால் ஒளிந்து கொண்டது. சுறா விலகிச் சென்றதும் குட்டி மீண்டும் தனது பயணத்தை தொடர்ந்தது. இது அதன் முதல் பெரிய ஆபத்தான அனுபவம். அடுத்து அது கடலின் ஆழத்திற்குச் சென்றது. அங்கே வெளிச்சம் குறைவாக இருந்தது. ஆனால் சில மீன்கள் தங்கள் உடலிலிருந்து ஒளியை பிரகாசித்தன. அவற்றை பார்த்த குட்டி ஆச்சரியப்பட்டது. கடலில் இப்படிப்பட்ட அற்புதமெல்லாம் இருக்கிறதா என்று வியந்தது. ஒரு பெரிய திமிங்கிலம் அதன் அருகில் வந்து சென்றது. திமிங்கலத்தின் பிரம்மாண்டமான உருவம் குட்டியை மலைக்க வைத்தது. எவ்வளவு பெரிய உயிரினம் என்று எண்ணிக்கொண்டது. பயணத்தின் முடிவில் குட்டி ஒரு பெரிய கப்பலின் உடைந்த பாகத்தை கண்டது. அது ஒரு பாழடைந்த புதையல் பெட்டி போல தோற்றமளித்தது. அதற்குள் சென்று பார்த்தபோது ஒளிரும் முத்துக்களையும் விசித்திரமான கடற்சிப்பிகளையும் கண்டது. அதுவரை கண்டிராத இந்த அழகிய காட்சிகளைக் கண்டு குட்டி மிகவும் மகிழ்ந்தது. தனது சாகச பயணத்தை முடித்துக்கொண்டு குட்டி தனது இருப்பிடத்திற்கு திரும்பியது. அதன் நண்பர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் அதை பார்த்தனர். குட்டி தான் கண்ட அதிசயங்களைப் பற்றி மகிழ்ச்சியுடன் கூறியது. நான் பெரிய கடலை பார்த்துவிட்டேன். நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். ஆபத்துகள் இருந்தாலும் என் தைரியத்தால் அனைத்தையும் எதிர்கொண்டேன் என்றது. குட்டியின் கதை மற்ற மீன் குஞ்சுகளுக்கு ஒரு உத்வேகமாக அமைந்தது.
கதை உணர்த்தும் நீதி. குட்டி ஒரு சிறிய மீனாக இருந்தாலும் அதன் தைரியமும் அறியும் ஆவலும் அதை பெரிய சாகசங்களை செய்ய தூண்டின. ஆம், இந்த உலகில் சிறிய உயிரினங்களும் பெரிய கனவுகளையும் பெரிய சாகசங்களையும் நிகழ்த்த முடியும் என்பதை குட்டி நிரூபித்தது. நம்முடைய அளவு முக்கியமல்ல, நம் மனதின் தைரியமும் திறமையும் புதியவற்றை அறியும் ஆர்வமே நம்மை வெற்றியின் பாதைக்கு இட்டுச் செல்லும்.